Hello students, welcome to KalaQ Academy. இப்போ தமிழ் கிளாஸ் நடத்தியிருந்தோம். அதில் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, இந்த அங்கை அப்படிங்கிறது எப்படி பிரியும் அப்படின்னு. ஆக்சுவலாக அகம் பிளஸ் கை அப்படிங்கிறது தான் சரியான பிரிப்பு முறை. ஓகேங்களா? இதுக்கு ஏதாவது விதி இருக்கா அப்படின்னா எஸ், நன்னூல்ல ஒரு விதி இருக்கு. அந்த விதி என்ன சொல்லுதுன்னா, அகம் முன்னர் கை செவி வரின் இடையென கெடும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல அகம் முன்னர் எனக்கு வந்து கை வந்திருக்கா, இடையென கெடும் அப்படின்னா எனக்கு என்ன வருது, அகம் அப்படிங்கிறதுல இந்த நடுவுல இருக்க கா போயிடும். ஓகேங்களா? அப்ப அம் பிளஸ் கை அப்படின்னு வரும். இப்ப அடுத்த இது பாருங்க, மகரமை. இந்த அம் இருக்கு இல்லையா, இந்த மகரமை வல்லினத்திற்கு இணை எழுத்தாகிய மெல்லினமாக தெரியும். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அம் அப்படிங்கிறது அங் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இந்த எனக்கு கா இருக்கா, காவோட இணை எழுத்தான ஞா வருது. ஓகேங்களா? அப்ப அங் பிளஸ் கை அப்படிங்கிறது அங்கை அப்படின்னு வரும். ஓகேங்களா? சோ அப்ப அங்கை அப்படிங்கிறத பிரிச்சோம்னா அகம் பிளஸ் கை தான், கா போயிடும்.